வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் குமரகுருபரர் இயற்றிய மதுரை கலம்பகம் என்ற சிற்றிலக்கிய நூலிலிருந்து, கலம்பகம் அப்படிங்கிறது 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. அந்த வகையில் கலம்பகத்தில் அமைந்திருக்கக்கூடிய மதுரை கலம்பகம் என்ற நூலிலிருந்து 12வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மதுரை கலம்பகம் முழுமையுமே மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய சொக்கநாதர் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த சிவபெருமானினுடைய சிறப்புகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு நூலாக இருக்கிறது. அந்த வகையில் நாம் 12வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம 11 பாடல்களை பார்த்துருக்குறோம். இந்த பாட்டு என்ன அப்படின்னு பார்த்தா, புயல் வண்ண மொய்குழல் பொன் வண்ணத்தன் வண்ணம் போர் தடங்கன் கயல் வண்ணம் என் வண்ணம் மின் வண்ணமே இடை கண்ணல் சென்னல் வயல் வண்ண பண்ணை மதுரை பிரான் வெற்பில் வஞ்சியன்னால் இயல் வண்ணம் இவ்வண்ணம் என் நெஞ்சம் மற்ற விரும்பொழிலே அப்படிங்கிற மாதிரியான பாட்டு. இப்போது இந்த பாட்டினுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு தலைவன் ஒரு தலைவியை வர்ணிக்கக்கூடிய வகையில் அந்த அக இலக்கியத்தில் வர்ணிப்பாங்க இல்லையா, அந்த தலைவியினுடைய உடல் அழகை வந்து தலைவன் வந்து வர்ணிப்பான். அப்போ அதே மாதிரியான ஒரு அமைப்போடு தான் இந்த பாட்டு இருக்குது. இதில் வந்து சிவபெருமானையும் அந்த இடத்துல அப்படியே தொடர்புபடுத்திட்டு போகிறாங்க. அந்த தலைவியினுடைய அந்த உடல் எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு தலைவன் குறிப்பிடக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, புயல் வண்ணம் அப்படின்னு சொல்கிறாங்க. புயல் அப்படிங்கன்னா இந்த இடத்துல மேகம் அப்படிங்கிற பொருள். அந்த மேகத்தினுடைய நிறம் எப்படி இருக்கும் அப்படின்னா பொதுவாக கருமையாக இருக்கும். வெண்மேகம் கருமேகம் இருந்தாலும் கருமேகம் தான் நமக்கு மழையை தரும். அப்போது அந்த மேகத்தினுடைய நிறமாக நம்ம கருமையவே எடுத்துக்கலாம். அப்போ அந்த தலைவியினுடைய கூந்தல், ஒரு அடர்த்தியாக இருக்குது, நிறைய இருக்குது. அடர்த்தினா நமக்கு தெரியும், நல்லா அடர்த்தியாக இருக்கிறது. அந்த கூந்தல் பார்த்தீங்கன்னா கருமையான மேகத்தினுடைய நிறம் போல இருக்கிறது. இந்த பாடல் முழுக்க முழுக்க எல்லாமே ஊமை அணிக்கு பயன்படுத்தலாம். ஊமையாக ஒரு பொருளை மற்றொரு பொருளோட ஒப்பிடுவதை ஊமை அப்படின்னு சொல்லி நம்ம இலக்கணத்தில் சொல்லுவோம். அந்த வகையில் இந்த பாடல் முழுக்க முழுக்கவே ஒரு ஊமையாக அமைந்திருக்கிறது. ஒரு தலைவன் ஒரு தலைவியை அவளுடைய அந்த உடல் தோற்றத்தை வர்ணிக்கக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இப்போ முதல்ல அவருடைய கூந்தல்ல இருந்து அந்த தலைவன் சொல்லிட்டு வர்றான். அவளுடைய அடர்த்தியான அந்த கூந்தல் அந்த கருமையான மேகத்தினுடைய நிறம் போல இருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல சொல்றான். அதற்கு அடுத்தபடியாக அந்த தலைவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தா, அவள் உடலினுடைய நிறம், அவளுடைய உடலினுடைய நிறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா தங்கத்தினுடைய நிறம் போல இருக்கிறது. அதில் புயல் வண்ணம்னு சொன்னது மேகத்தினுடைய வண்ணம். அது மொய்க்குழல். மொய்க்குழல் அப்படின்னா அந்த வண்டுகள் மொய்க்கக்கூடிய கூந்தல். அந்த மொத வார்த்தை பாருங்களேன் பாட்டில், புயல் வண்ணம் மொய்க்குழல், அதாவது மேகத்தினுடைய வண்ணம் போல அந்த வண்டுகள் மொய்க்கக்கூடிய குழல் கூந்தல் இருக்கிறது அப்படின்னு சொல்லியாச்சு. அடுத்து வந்து என்ன சொல்றாங்க பாருங்களேன், பொன் வண்ணத்து அன்வண்ணம்.
அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொன் வண்ணம் தன் வண்ணம், அதாவது அவளுடைய உடலினுடைய வண்ணம் பொன் வண்ணமாக இருக்கிறது. பொன் வண்ணம்னா தங்கம். அந்த தங்கம் எப்படி ஜொலிக்குமோ அது மாதிரி அவளுடைய உடலானது அந்த தங்கம் மாதிரி மினுமினுக்கிறது, ஜொலிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவதாக சொல்றாங்க. முதல்ல கருமையான கூந்தல் வந்து மேகத்தினுடைய நிறம்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது அவளினுடைய உடல் அப்படியே தங்கத்தினுடைய நிறம் போல இருக்கிறது அப்படின்னு இரண்டாவது சொல்லிட்டாங்க. மூணாவது பாருங்களேன், போர் தடங்கன் கயல் வண்ணம் என் வண்ணம். அதாவது ஆமாம், கயல் வண்ணம் வரைக்கும் பார்க்கலாம். போர் தடங்கன், அவளுடைய கண்கள் பார்த்தீங்கன்னா போர் செய்கிற மாதிரி இருக்கக்கூடிய கயல் மீன்களை போல் இருக்கிறது, மீன் மாதிரியான கண்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது மீன் மாதிரி கண் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை போரிடக்கூடிய வகையில் அவளுடைய கண்கள் இருக்கிறதாம். அப்போது ஏன்னா அந்த தலைவனை வந்து தாக்குது இல்லையா, அந்த கண்கள் வந்து தலைவனை கொள்ளுதுன்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ அந்த மாதிரி போரிடக்கூடிய வகையில் அந்த தலைவியினுடைய கண்களானது மீன்களைப் போல இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது மென் வண்ணம் மின் வண்ணம், அதாவது அவளுடைய இடை மெலிவானது, அவளுடைய இடுப்பு ரொம்ப மெலிவாக இருக்குது, என்ன மாதிரிங்கிறான். ஏன்னா தலைவியை நினச்சி நினச்சி அந்த தலைவன் வந்து இழைச்சி போய் மெலிஞ்சு போயிட்டான், அந்த மாதிரி இருக்கிறது. அது பார்க்கறதுக்கு மின் வண்ணம் மாதிரி இருக்கிறது. மின் வண்ணம் அப்படின்னா மின்னலினுடைய வண்ணம், மின்னல் கொடின்னு சொல்லும் இல்லையா, வானத்தில் மின்னல் அப்படியே ஒரு கொடி மாதிரி வந்துட்டு போகும் இல்லையா, அது போல அந்த தலைவியினுடைய அந்த இடை என்று சொல்லக்கூடிய இடுப்பு பகுதி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ முதல்ல அவருடைய கூந்தல் கருமையான மேகத்துடைய நிறம், அவருடைய பொன்னிறமான நிறம் அப்படியே தங்கத்தினுடைய நிறம் போல இருக்கிறது, அவருடைய கண்கள் மீன்களைப் போல இருக்கின்றது, அவளுடைய இடை அந்த இடுப்பானது மின்னல் கொடி போல மென்மையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்றான் அந்த தலைவன். அடுத்து என்ன சொல்றான்னு பாருங்களேன், கரும்பும் நெல்லும் விளைகின்ற, அடுத்து சென்னல் வயல், அது கொடுத்துருக்காங்க பாருங்களேன். கண்ணல் சென்னல், கண்ணல் அப்படின்னா கரும்புன்னு அர்த்தம், சென்னல்னா நெல். கரும்பும் நெல்லும் விளைகின்ற அழகிய மருதநில வயல்கள் சூழ்ந்த மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமானின் மலையில் உள்ள வஞ்சி கொடி போன்ற தலைவியின் உருவம் இத்தகையாகும். அப்போ இந்த இடத்துல சிவனை சொல்ல சிவனுடைய மலையில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணினுடைய அழகை பற்றி சொல்றாங்க இல்லையா. சென்னல் கண்ணல் சென்னல் வயல் வண்ணம் பண்ணை மதுரை, பண்ணை என்றால் வயல் சூழ்ந்த பகுதி, அந்த மருத நிலத்தை சொல்றாங்க. மதுரை பிரான் வெற்பில், மதுரை பிரான்னா மதுரையில் கோயில் கொண்டு கூடிய சிவபிரான் அப்படின்னு அர்த்தம். அவனுடைய வெற்பில், வெற்பில்னா மலையில் வாழக்கூடிய வஞ்சி அன்னாள் அந்த பெண் இல்லையா. இந்த அழகெல்லாம் சொல்லிட்டு வந்தான் தலைவன். அந்த தலைவி எங்கு வாழ்கிறாளாம்? அந்த மேகம் மாதிரியான கூந்தல், தங்கம் மாதிரியான உடல் நிறம், மீன் மாதிரியான கண்கள், அதுக்கப்புறம் மின்னல் மாதிரியான கொடி இடை, இப்படி உடைய அந்த தலைவியானவள் எங்கு வாழ்கிறாள் தெரியுமா? கரும்பும் நெல்லும் விளையக்கூடிய மருத நில வயல்கள், அதாவது நல்ல செழுமையாக இருக்கக்கூடிய அந்த மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த சிவபெருமான், அந்த கரும்பும் நெல்லும் விளையக்கூடிய வயல்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமானின் மலையில் உள்ள உள்ளாள் இந்த வஞ்சிக்குடி போன்ற பெண். அப்படிப்பட்ட அவளினுடைய உருவம் இப்படிப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அவள் எங்கு இருக்கிறாள் தெரியுமா? இப்போ என் நெஞ்சம் அற்ற இரும்பொழிலே. அவள் இப்பொழுது சிவனுடைய மலையில தான் இருக்கிறா. ஆனால் இப்போ எங்க இருக்கா தெரியுமா? அவள் வீற்றிருக்கக்கூடிய இடம் மலர்ச்சோலையாகி என் மனமாகும். அப்போ சிவனுடைய மலையில தான் அவள் வாழ்ந்துட்டு இருக்கா. ஆனால் இப்போ அவள் இருக்கிறது என் மனசுல இருக்கிறா, வேற எங்கேயும் இல்லை. அவள் என்னை விட்டு எங்கேயுமே போகலை அப்படின்னு சொல்லி ஒரு தலைவனானவன் ஒரு தலைவியை வாழ்த்தக்கூடிய வகையில தான் இந்த பாடல் வந்து இடம்பெற்றிருக்கிறது. ஆக இந்த இடத்துல முழுக்க முழுக்க ஒரு பெண்ணை ஒரு ஆணானவன் வர்ணிக்கக்கூடிய வகையில் அவனுடைய அழகை பற்றி, அவனுடைய உடல் தோற்றத்தை பற்றி சொல்லக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. அப்போ இதில் முக்கியமான செய்தின்னு பார்த்தா நான் 5 செய்தி, 5 6 செய்தி தான். தலைவனுடைய கூந்தல் கருமையான மேகத்தினுடைய நிறம் போல இருக்குது. அவளுடைய உடலுடைய நிறம் தங்கத்தினுடைய நிறம் போல இருக்குது. அவளுடைய கண்கள் மீன்கள் போல இருக்குது. அவளுடைய இடைப்பகுதி, அதாவது இந்த இடுப்பானது மின்னல் மாதிரி இருக்கிறது. அப்படிப்பட்ட அவன் தலைவி எங்கே இருக்கிறாள் அப்படின்னா கரும்பும் நெல்லும் விளையக்கூடிய மருதநில வயல்கள் சூழ்ந்த அந்த மதுரையில் கோயில் கொண்டிருக்கூடிய சிவபெருமானுடைய மலையில் இருக்கிறாள். அது அடுத்த செய்தி. அதுக்கப்புறம் இப்போ அந்த தலைவி எங்கே இருக்கிறான்னா என்னுடைய மனம் அப்படிங்கிற அந்த பூஞ்சோலைக்குள்ளே இருக்கிறாள். இப்போ அந்த தலைவியை நான் என் மனதில் கொண்டேன். இப்போ முழுக்க முழுக்க அவள் எனக்குள் இருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைவனானவன் சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு வந்து அமைந்திருக்கிறது. இது ஒரு காதல் பாடலாக, ஒரு அகப்பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. கூடிய விரைவில் நான் அதை வந்து பதிவிட்டுருவேன். வேறு ஏதாவது விளக்கங்கள் தேவை அப்படின்னாலும் நீங்கள் வந்து குறிப்பிடலாம். மிக்க நன்றி. நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.